ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் சப்பாத்தி கூட சூடான சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான செம டேஸ்டியான முட்டை கிரேவி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 3 காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கலாம். காரத்துக்காக 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். எண்ணெய் சேர்க்காம வறுத்தெடுக்க போகிறோம். 2 டீஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் குருமிளகு எடுத்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு எடுத்துக்கலாம். 2-3 ஏலக்காய் எடுத்துக்கலாம். அன்னாச்சி பூ ஒரு பூ முழுசாக சேர்க்க வேண்டாம், அரை பூ மட்டும் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 7-8 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா லேசாக வறுத்துட்டு அதை மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வர்ற மாதிரி பொரிச்சு எடுத்து அதையும் வந்து இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு துண்டு புளி சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக புளி சேர்த்து செய்யுங்க, இந்த கிரேவி செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சி மசாலாவாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 4 முட்டையை வேக வச்சு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்தெடுத்த அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இந்த கிரேவி வந்து நெய் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். வெங்காயம் கலர் மாற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி வதக்கும் போது வெங்காயம் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இந்த கிரேவிக்கு வந்து தக்காளி சேர்த்த தேவையில்லை. இது தக்காளி சேர்க்காம தான் இந்த கிரேவி வந்து நம்ம செய்ய போகிறோம். வெங்காயம் இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். நம்ம அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி மட்டும் சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்திட்டு இப்போ இந்த கிரேவி கலவாக உப்பு சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டுட்டு இதை மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அந்த மசாலா வந்து நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் வேக விட்டு எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்க்கும் போதே நமக்கு வித்தியாசம் தெரியும். இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். இல்லை தண்ணி வேண்டாம் அப்படின்னா, இவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு போதும் அப்படின்னா தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச முட்டையை வந்து அதில் வச்சு மூடி வச்சு மறுபடியும் லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வந்து வேக விடணும். இந்த முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியாக நம்ம சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மூடி வச்சது ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுட்டு மறுபடியும் அந்த முட்டையை திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். ஏற்கனவே மசாலா வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு, கொதிச்சிருச்சு. முட்டை வேகிறக்காக, முட்டை வந்து அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிறதுக்காக மட்டும்தான் வேக வைக்கிறோம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை சேர்த்து இறக்கணுன்னா நம்மளோட முட்டை கிரேவி ரெடி. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.